அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து jalakka பேசுகிறேன். ஸ்ரீ jalakka தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் Manthiriga Vilipunarvu பயிற்சி குழு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். அம்மாவுடைய அனுகிரகத்தாலும் பொதுமக்களாகிய உங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ இப்போ ஒரு விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நான் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் என்ன சொல்கிறான் jalakka, ஏது சொல்கிறான் jalakka அப்படின்னு என்ன வச்சிருக்கிறான், என்ன சொல்ல வரான்னு நிறைய பேர் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் இந்த மாந்திரிகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய என்கிட்ட ஒரு கேள்விக்கு நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் அடுக்கடுக்காக ஒன் பை ஒன்னாக பதில் கொடுக்க jalakka நான் தயாராக இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு மாந்திரிகத்தை பற்றி சந்தேகங்கள், விழிப்புணர்வுகள், ஆலோசனைகள், ஆன்மீக ஆலோசனைகள் எல்லாமே நான் கொடுக்க தயாராக இருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி கூட கேட்கலாம். அதுக்கெல்லாம் வந்து கட்டணம் கிடையாது, சரிங்களா? நிறைய பேர் மாந்திரிக பயிற்சி கொடுக்குறேன்னு சொன்னப்போ நிறைய பேர் மாந்திரிகத்தை சம்மந்தமாக கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கான தகுதிகள் இருந்தால் கண்டிப்பாக மாந்திரிகம் கற்று கற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இதனால தான் முடிச்சுக்கொண்டு, சரி இன்றைக்கி ஒரு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பதிவு செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா மூணு மணி பத்து நிமிஷம், அதாவது சாயந்தரம் மூணு பத்துக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து மாந்திரிகத்தை சம்மந்தப்பட்ட ஒரு சில பொருட்களை வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டலான்னு இருக்கேன். என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்திரகோப பூச்சி. இந்திரகோப பூச்சி அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது, தெரியலனாலும் பரவாயில்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அதுக்கு வந்து சிகப்பு கலரில் இருக்கும், நம்ம பட்டுப்பூச்சின்னு சொல்லுவோம், சரியா? இந்த பட்டுப்பூச்சி, இந்த பாப்பாத்தி பூச்சின்னு நிறைய அதுக்கு பேர் இருக்குது. அப்போ அந்த பூச்சி எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு விஷயங்கள் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, மழை பெய்ந்தால் மட்டும் அந்த பூச்சி நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த பூச்சி இதோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இதுதான் அந்த பட்டு பூச்சி. இதாவது எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. இது வந்து என்னுடைய நண்பர், நான் வந்து அவர்கிட்ட கேட்டிருந்தேன், ஐயா அந்த மாதிரி எனக்கு இந்திரகோப பூச்சி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இதை வந்து உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி நான் பக்கமாக காட்டுறேன். இந்திரகோப பூச்சி வந்து கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்திரகோப பூச்சி தராங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்ககிட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து மாந்திரிக படிக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்திரகோப பூச்சியை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து மந்திரவாதி. இந்திரகோபம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, இதுக்கு பட்டு பூச்சின்னு ஒரு பேர் இருக்குது, பாப்பாத்தி பூச்சின்னு ஒரு பேர் இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் அந்த இந்திரகோப பூச்சி, சரிங்களா? இந்த பாருங்கள், எல்லாமே உயிரோடு தான் இருக்குது, எதுவுமே இறக்கலை. ஸோ இந்த இந்த பூச்சி எதுக்காக தேவைப்படுது அப்படின்னா, மாந்திரிகத்தின் மாந்திரிகர் அப்படின்னா இந்திரகோப பூச்சியை பற்றி தெரியாத ஒரு மந்திரவாதி கிடையாது. அப்போ தெரியலன்னா அவன் மந்திரவாதி இல்லைன்னு அர்த்தம். இதை தொட்டால் இந்திரனுக்கு கோபம் வருமா? ஏன்னா அவ்வளோ ஒரு அதீத சக்தி கொண்ட பூச்சி இந்த பூச்சி. அதை தான் இந்திரன் கோபம் கொண்ட பூச்சி இந்திரகோப பூச்சி. இது வந்து பட்டு பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதனுடைய மேன்மை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னா மெது மெது மெதுன்னு இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி வெல்வெட்டு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஒரு மாதிரி இப்படி தொட்டினா அப்படியே ஒரு மாதிரி பட்டு பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாப்பாத்தி பூச்சின்னு ஒரு பேர் உண்டு இதுக்கு. பாப்பாத்தி பூச்சி அப்படின்னா இது நல்லா போயிட்டு இருக்கு. இந்த பூச்சி இப்படி தொட்டிங்கன்னா வச்சுங்களேன், அப்படியே வந்து சுருண்டுரும். ஒரு மாதிரி கை காலம் இழுத்துட்டு அப்படியே கப்புன்னு அப்படியே கடந்துரும். இப்போ ஒரு பூச்சி போகிற பூச்சி ஏதோ நான் தொட்டு காட்டுறேன். இந்த பூச்சி போகுது இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இப்படி தொட்டினா அங்கே பாருங்கள். இப்போ இந்த பூச்சி தான் நான் தொட்டேன். அதாவது இந்த பூச்சியை நான் தொட்ட உடனே அந்த பூச்சி என்ன பண்ணுச்சு, அப்படியே வந்து கப்புன்னு வந்து இதாகிடுச்சு, சைலண்ட் ஆகிடுச்சு. தொட்டோன்னே எங்கே பாருங்கள், இப்போ போகுது, அங்கே பாருங்கள், அப்படியே வந்து அதெல்லாம் ஃபுல்லாக இழுத்துக்கும். திரும்ப இது அசையவே அசையாது. இது என்ன செய்யுது, அசையவே அசையாது. அப்படியே கப்புன்னு இது நின்றுடும். அதுதான் பாப்பாத்தி பூச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தொட்ட உடனே அந்த பூச்சி வந்து அப்படியே இதாகிடும், ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிடும். சரிங்களா? இது வந்து வசிய பூச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பூச்சி மாந்திரிகத்தில் சித்தி பெற்ற ஒரு பொருள் இல்லையா? சரி, இந்த பூச்சி எதுக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகத்தில் வசியம் பண்ணக்கூடிய ஒரு தாட்டு, வசியம் அஷ்டகர்மத்தில் வசியத்துக்கு இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இடுமருந்துன்னு சொல்லக்கூடிய மருந்துகள், வசிய மருந்து, இடுமருந்து, சொல் பேச்சு கேட்கறதுக்கு மருந்து தராங்க இல்லையா, அதில் இந்த மாதிரி பூச்சிகள் கலக்கிறதாக பல நூல்கள் புக்கெல்லாம் போட்டிருக்கு. எனக்கு தெரியல, சரி விட்டுருங்க. ஆமாம், தெரியாத பற்றி நம்ம பேச வேண்டாம், சரிங்களா? அப்போ இந்த பூச்சி இது எதுக்கு தேவைப்படுதுன்னா, சில நம்மளுடைய தொழிலுக்காக தேவைப்படுது அப்படின்னு கூட வச்சுக்குவோம். மருந்து மெயினாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம், சரிங்களா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து வசியத்துக்கு உதவும். இது வந்து இது மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். சரி, இப்போ இந்த பூச்சி வந்து வேற ஒரு ஐயா வந்து சொல்லியிருந்தார், ஐயா இந்த இந்த ஏரியாவில் இந்த பூச்சிலாம் கிடைக்கும், நான் வேணா உங்களுக்கு வேணா தரட்டுமான்னு கேட்டிருந்தாரு. சரிங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதேமாரி அவர் இந்த பூச்சிலாம் வந்து எனக்கு கொடு கொண்டு வந்து கொடுத்துருந்தார் இன்னைக்கு. ஸோ அதனால் இந்த பூச்சியை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த பூச்சி சகல மாணவர்களை வசியம் செய்யும், சகல மாணவர்களை வசியம் செய்யும். ஆனால் அந்த ஒரு பூச்சி மட்டும் போதாது, இது கூட இன்னும் நிறைய பொருட்களை கலக்க வேண்டிய ஒரு தருணம் உண்டு. அது வந்து முறையாக குரு கிட்ட கேட்டு குருவனுடைய பர்மிஷனோட குருவனுடைய பர்மிஷனோட அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவர்கிட்ட தீட்சை வாங்கி அப்புறம் தான் அந்த இதை நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணணும். அப்போ தான் அது வந்து நூறு சதம் பலிக்கும். இது வந்து தெரியாமல் யாரும் வந்து இந்த வேலையை செஞ்சிட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நம்மக்கிட்ட மாந்திரிகம் படிக்கிற, அதாவது ஸ்ரீ ஜாலக்கா தேவி ஆன்மீக அறக்கட்டளையில் மாந்திரிகம் படிக்கிற அனைத்து நண்பர்களும் இந்த மாதிரி பூச்சி கிடைச்சா எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ அது ஆல்ரெடி இப்போ வந்து ப்ராக்டிக்கலில், அதாவது இப்போ மாந்திரிக ப்ராக்டிக்கல் இருக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு இந்த பூச்சி இப்போ க நடைமுறையில் தேவைப்படும். ஒருவேளை முதுநிலையில் இருக்கவங்க ப்ராக்டிக்கல் இருக்காங்க, ஆரம்ப நிலையில் இருக்கவங்களுக்குலாம் ப்ராக்டிக்கல் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து சித்தி பண்ணுறதுலேயே இருப்பாங்க, தெய்வங்களை வந்து உபாசனம் வாங்கி சித்தி பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இந்த பூச்சி சப்போஸ் ப்ராக்டிக்கலில் வரும்போது கிடைக்காம போயிடும். அதனால இந்த பூச்சியை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூச்சி எத்தனை வருஷம் இருந்தாலும் கெடாது, சரிங்களா? ஒன்றும் இதெல்லாம் வேஸ்ட் ஆகாது. அதுக்கான முறையை உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். அது எப்படி பதப்படுத்தி வைக்கணும், அதை எப்படி நம்ம தக்க வச்சுக்கணும். ஏன்னா இது மழை பெஞ்சால் மட்டும்தான் கிடைக்கும். திடீர்னு ரெண்டு வருஷம் மழையை பெய்யலாம் அந்த பூச்சியே கிடைக்காது.
பூச்சியே கிடைக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, மழை பெய்யும் போதே நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து தான். அதை வந்து இதை எடுத்து வச்சுக்கணும். மழை தண்ணி முக்கியமாக எடுத்து வச்சுக்கணும், சரியா? மழை தண்ணிலாம் நம்ம திடீர்னு நம்ம கிடைக்க கிடைக்காது. நல்லா மழை பெய்யும் போது சுத்தமான மழை தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு இது மழை தண்ணியும் இந்த இந்திரகோப பூச்சியும் கட்டாயம் நமக்கு உதவும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதனால் இது மட்டும் இல்லை, மாந்திரீகம் படிக்கிற, அதாவது என்கிட்ட மாந்திரீகம் படிக்கலை, வேற யாரோ மாந்திரீகம் படிக்கிறாங்க, வேற நண்பர்கள் படிக்கிறாங்க, தாய்மார்கள் படிக்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு சிட்டி சைடில் இருக்கிறோம், எங்கள் சைடில் இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இந்த பூச்சி நான் உங்களுக்கு தரேன், வாங்கிக்கிங்க. அதுக்கு நான் வந்து ஒரு ஐயாட்ட வந்து ஒரு கட்டணம் கொடுத்து தான் வாங்கி வச்சுருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும், அதாவது உண்மையான ஒரு மாந்திரிகம் படிக்கிறீங்க, ஒரு வசிய வேலை பார்க்குறீங்க, ஒரு எந்திர மந்திர பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்னு உண்மைத்தன்மை தெரியும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் அதை தரேன். இது வந்து அதுக்கான உண்டான கட்டணங்கள் என்னன்னு கொடுங்க. இல்லைன்னா நான் கொடுக்குற ஆளை நான் உங்கள்கிட்ட நேரில் வந்து அவங்களை அவங்களை வந்து அறிமுகப்படுத்தி விட்றேன். நீங்கள் அவங்கக்கிட்டே கூட வாங்கிக்கலாம். ஏன்னா பணங்கள் பணம் கொடுத்தாலும் செலவு செய்தாலும் நேர காலங்கள் செலவழித்தாலும் ஆனால் பொருள் கிடைக்காதது வந்து உண்மையான விஷயம்தான். அரைக்குறையாக இருக்கும்போதெல்லாம் அதை பற்றி நமக்கு அதனுடைய அதனுடைய பவரும் அதனுடைய மகிமை நமக்கு தெரியாது. ஆனால் அதுவே நம்ம இது தேவை, இப்போ வசியத்துக்கு தேவை, இந்த பூச்சி தேவைன்னு நம்ம எப்போது ஆர்வமாக இறங்குறோமோ நமக்கு அப்போ கிடைக்கவே கிடைக்காது. அதுதான் தேவத்துடைய நம்ம சோதனைன்னு சொல்லுவோம். அப்போ இந்த பூச்சி யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து இந்த பூச்சியை வந்து நான் கண்டிப்பாக தரேன். இந்த பூச்சியை பயன்படுத்தினால் கண்டிப்பாக சாபம் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்திர கோபம் இல்லையா, அதனால் வந்து இது இது இன்னொன்று சொல்லுவாங்க, இது விண்லோக பூச்சி அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. இது அதை விட்டிங்கன்னா உடனே கீழே இறங்கிடும். அதனால தான் நான் அதை உடனே இங்கே பாருங்கள், இப்படி தொட்டுனா டக்கு டக்குன்னு நின்றுடும். இதை பாருங்க, நான் தொடுறேன், அப்படியே நின்று பாருங்க, பாருங்க அப்படி போகும், டக்கு டக்குன்னு தொட்டா அப்படியே நின்றுடும். அப்படியே இந்த மாதிரி பூச்சி தான் அது. அதனால் வந்து இந்த ஒரு அபூர்வமான ஒரு அதிசயமான ஒரு பூச்சி இனம் இது. இத்தனை உயிர்கள் இங்கே இருக்குது. இத்தனை உயிர்களும் கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு உதவி செய்யும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி நண்பர்களே, இந்த மாந்திரி படிக்கிற நண்பர்கள் அனைத்து பேரும் இந்த மாதிரி பூச்சிகளை கிடைத்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்கள் ஏரியாவில் நிறைய கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். நிறையா பூச்சி கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா நான் வாங்கி மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதனால் வந்து மாந்திரிக படிக்கிற நபர்கள் கண்டிப்பாக இதெல்லாமே பயன்படுத்திக்கோங்க. இது கண்டிப்பாக தேவைப்படும். வசியத்து வசிய மருந்தோ வசிய மையோ வசிய பொருள்கள் வசியம் அப்படின்னு சொன்னால் இது கட்டாயம் இது தேவை. இது வந்து அவ்வளோ ஒரு சூட்சும ரகசியம் இதில் இருக்குது. இந்த பூச்சியை பற்றி தெரியாதவன் வித்தகாரனாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை உங்களுக்கு குரு யாராவது இருந்து இந்த அந்த பூச்சியை பற்றி சொல்லிக் கொடுக்கல, இதை பற்றி விவரம் தெரியலன்னா கண்டிப்பாக கேளுங்க. இல்லை இதுக்கு நானும் விவரம் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கற்றுக்கணும் ஒரு ஆசை இருக்குன்னா கண்டிப்பாக வாங்க. நம்ம வந்து ஒளி மறைவு இல்லாமல் ஒளிவு மறைவு இல்லாமல், உண்மையாக பொய் சொல்லாமல் மறைக்காமல் தெய்வத்து சாட்சியாக சத்தியமாக நான் கற்றுத்தரேன். இதில் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனும் கிடையாது. ஏன்னா எனக்கு வித்தை என்பது யாருக்கா நாலு பேர்த்துக்கு பிரயோஜனமாக இருக்கணும்னு நினைக்கிறவனா. ஸோ அதுக்கான கண்டிப்பாக கட்டணங்கள் உண்டு. அதை குரு காணிக்கை கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஸோ இது போல் இன்னும் அடுத்த அடுத்த கூடிய என்ன வசியங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், மூலிகைகள், இதை மாதிரி விஷயங்கள், இது வந்து கர்மாவில் வந்து வரும். கர்மம், அதை அஷ்டகர்மத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா சைவ கரு அசைவ கருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது வந்து அந்த அசைவ கருவெல்லாம் இதில் வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் மேற்கொண்டு இது எப்படி சொல்கிறதுனா ஒரு அபூர்வமானது. ஒரு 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 மந்திரங்கள் படிக்கிறோம், ஒரு உருவ ஏற்றுறோம், லட்சம் உருவ ஏற்றுறோம், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் உருவ ஏற்றுறோம்னா இந்த லட்சத்துக்கு கீழேயே உருவ வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். லட்சத்துக்கு கீழேயே இது உருவ வந்து இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுதான் சூட்சும ரகசியம். ஸோ அதனால் கண்டிப்பாக மே மேலும் இது கூட பொருளை சந்திப்போம். மாந்திரிகம் படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எண்ணங்கள் இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட கற்றுக்கணும் உங்களுக்கு ஆசை இருந்தால், விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வாங்க, நான் கற்றுத்தரேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒளிவு மறை இல்லாமல் கட்டாயம் நான் கற்றுத்தரேன். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் மந்திரங்கள், எந்திரங்கள், எந்திரம் எழுதுவது எப்படி, எந்திரத்தை எப்படி பிரயோகப்படுத்துவது, எந்திரம் எப்படி நம்ம வேலை செய்யும், இப்படி பல விஷயங்களை வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியில் வெளியே கொண்டு வர ஆசைப்பட்றேன். எல்லாரும் வந்து கேட்டு எல்லாரும் பயனடையணும், எல்லாரும் தெய்வ சித்தி அடையணும், எல்லாத்துக்கும் தெய்வங்கள் பேசணும். குறி சொல்லக்கூடிய பயிற்சி நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எப்படி குறி சொ குறி சொல்கிறத பற்றி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. அதில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தாந்திரிகம் தான், ட்ரிக்கு தான் குறி சொல்கிறத. அதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்லலாம், சொல்ல முடியாமலாம் கிடையாது. ஸோ அதுவும் கூட பாரம்பரியமாக நம்முடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா மூதாதையர்கள்லாம் எப்படி வந்து நம்ம அந்த குறி சொன்னாங்க, எப்படி உடுக்கடிச்சாங்க, எப்படி பாடல் பண்ணாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக என் கையில் இருக்குது. அதையும் நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக நீங்கள் பலன் அடையலாம். தெய்வ கலையை கற்றுக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு இடம், சரியான ஒரு நபர் கிடைத்தால் கண்டிப்பாக அந்த கலையை நம்மளால் கற்றுக்க முடியும். சரியான இடம் நான் இருக்கேன், சரியான நபராக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக வாங்க, பயிற்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலக்கா தேவி. நம நமக.